வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டி தான் பார்க்க போகிறோம். Hyundai i20 ஆக்டிவுங்க. இந்த வண்டியில் சும்மா 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி பயங்கர ஸ்மூத்தாக இருக்குங்க. வண்டி லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வண்டியோட என்ஜின் கண்டிஷன்லாம் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Hyundai i20 active SX variant CRD என்ஜினோட வந்துடும். 2017 மாடலுங்க. அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸு, பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். 2017 மாடல், 2019 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏர் பேக் வரும். சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 55 FL diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. 4 டயருமே புதுசுங்க. அடுத்த ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. Air bag, ABS brake, seat cover, reverse sensor எல்லாமே வந்துருங்க. நல்லா இருக்குங்க வண்டி. பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. கிருஷ்ணகிரியில் A1 fast கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம கிருஷ்ணகிரி டோல் இருக்கு இல்லையா, கிருஷ்ணகிரி டோல்லேருந்து வெறும் 100 மீட்டர் தாங்க. அதாவது எந்த பக்கம் வரணும்னா நீங்கள் கிருஷ்ணகிரி டோல்லேருந்து கிருஷ்ணகிரி வரும்போது லெஃப்ட் சைடு கரெக்டாக கிருஷ்ணகிரி டோல்லேருந்து ஒரு 100 மீட்டர் கிருஷ்ணகிரி நோக்கி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது உங்களுக்கு. ஜேபி, அதாவது JP Indian oil petrol bunk அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம A1 fast cars இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. அந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,35,000 சொல்கிறாங்க. நெகோசல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி உங்களுக்கு ஒரு 5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. பேங்க்லேயே பண்ணலாம். ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. 6,35,000 நெகோசல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். ஓகே.